யாழ்ப்பாணம் எழுதுமட்டுவாளை பிறப்பிடமாகவும் இருபாலை அரசடி வீதி, Canada Markham ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பேரின்பராணி தவரத்தினம் அவர்கள் 12/3/2025 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற செல்லையா பாரிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சின்னத்துரை சின்னத்தங்கம் தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், தவரத்தினம் அவர்களின் அன்பு மனைவியும், பிரபாஜினி மகசங்கர் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், டாக்டர் மயிலாசன் துஷ்யா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், விஸ்வாதிகா வினுஷாரா பொற்சாய்ஹா ஆகியோரது பாசமிகு பேத்தியும், காலம் சென்ற ராசம்மா, சரஸ்வதி, தம்பையா, கனகமணி, செல்வரத்னம், சிவராசா ஆகியோரது பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான தியாகராஜா, சந்திரசேகரம் மற்றும் சாந்தினி, இலங்கைநாதன், உமாதேவி, மதிவதனி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், ரவீந்திரன், ரதிகரன், கேதீஸ்வரன், குகனேஸ்வரன், சித்ரேஸ்வரன் ஆகியோரின் பாசமிகு சிறிய தாயாரும், திலீபன், தீபிகா ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், கஜனி, ஜனகன், சயந்தன், டயானி, டிலானி, டனுஷன், நிவேதா, சுவேதா, நிவேதன் ஆகியோரின் பாசமிகு அத்தையும், மயில்வாகனம் ஜெயலட்சுமி, பாஸ்கரன் மகாலட்சுமி ஆகியோரின் சம்பந்தியும், கந்தையா தங்கம்மா, காலம் சென்ற சுப்பிரமணியம் மனோன்மணி ஆகியோரது பாசமிகு மருமகளும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.